தனச்சேர்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண தடை விலகல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரே பரிகார தலமாக விளங்கக்கூடிய காமேஸ்வரர் ஆலயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஆலயம் திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் வழியில் வெள்ளூர் என்ற ஊரில் அமைந்திருக்கு. இந்த ஊரில்தான் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வாலாசுரனை வெல்லக்கூடிய ஆயுதங்களையும் அவனுக்கு சக்கரவர்த்தி பட்டத்தையும் கொடுத்தது இந்த ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் தான். அதனாலேயே இந்த சிவபெருமான் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு வெள்ளூர் என்று பெயர் அமைந்தது. இங்கு இந்த ஆலயம் அமைவதற்கான வரலாற்றை பற்றியும் நாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஈசனை விட தானே பெரியவன் என்ற அகந்தையில் தட்சன் சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் அழைப்பு விடுக்காமலேயே யாகத்தை தொடங்குறாரு. மாப்பிள்ளையான சிவபெருமானுக்கு அபில்பாகத்தை கொடுக்காமல் தொடங்கப்பட்ட யாகத்திற்கு அழைப்பு இல்லாத போதிலும் பார்வதி தாயார் தன்னுடைய கணவனின் உரிமைக்காக அபில்பாகம் கேட்டு தன் தந்தையிடம் முறையிடுறாங்க. இதனால் தந்தைக்கும் மகளுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் அவமானப்பட்டு திரும்பிய பார்வதி தாயார் மறுபடியும் ஈசனையே தஞ்சமடைகிறாங்க. ஆனால் சிவபெருமானோ பார்வதி தாயார் மீது மிகுந்த உக்கிரத்தோடு அவரை எரித்து சாம்பலாக்கி பார்வதி தாயாரும் பூமியில் மீண்டும் பிறப்பெடுத்து மறுபடியும் சிவபெருமானே திருமணம் செய்து கொண்ட அனைத்து நிகழ்ச்சியும் நாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் எரிந்த சாம்பலான அன்னையோ பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்னும் திருநாமத்தோடு வளர்ந்து சிவனை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாங்க. சிவபெருமானும் பார்வதி தாயாரை பிரிந்து கைலாயத்தில் அசைவற்று ஒரே இடத்துல இருக்கிறாரு. சிவபெருமான் அசைவற்று நிலையில் இருப்பதனால பூமியில் எந்த ஒரு உயிருமே அசைவில்லாமல் அடங்கி ஒடுங்கி நிற்கிது. இதே நிலைமை நீடித்தா உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு நினைச்ச விஷ்ணு பகவானும் மற்ற இந்திராதி தேவர்களும் சிவபெருமான் மேற்கொண்டுள்ள கடுமையான தவத்தை கலைக்க முற்படுறாங்க. ஆனால் சிவபெருமானின் தவத்தை கலைச்சா அவருடைய சினத்துக்கு ஆளாகிடுவோம் அப்படின்னு பயந்த மற்ற தேவர்கள்லாம் காமனை அனுப்பி சிவபெருமான் மேலே காமபானத்தை தொடுக்க சொல்கிறாங்க. ஆனால் காமதேவனும் இந்த செயலுக்கு பயப்படுறாரு. ஏன்னா சிவபெருமான் மீது காமபானத்தை தொடுத்தால் அவர் கண்விழித்து நம்மையும் எரித்து சாம்பலாக்கி விடுவார் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் மற்ற இந்திராதி தேவர்கள்லாம் நீ சிவபெருமான் மீது காமபானத்தை தொடுக்கலன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை சபிச்சிடுவோம் அப்படின்னு பயமுறுத்துறாங்க. அதனால் பயந்து போன காமதேவனோ சிவபெருமான் மீது காமபானத்தை தொடுக்க முயற்சி செய்கிறாரு. அந்த சமயத்தில் அதை அறிந்து கொண்ட சிவபெருமானோ கண்விழித்து எதிரில் நின்றிருந்த காமதேவனை எரித்து சாம்பலாக்கிறாரு. காமதேவனின் கையில் இருந்த அம்போ திசை மாறி பார்வதி தாயாரின் மேல் பட பார்வதி தாயாரின் தவம் கலைந்து நாம் சிவபெருமானோடு இணையும் காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த பார்வதி தாயாரும் சிவபெருமானுடன் இணைந்து சிவகாம சுந்தரி என்ற பெயரோடு சிவனுடன் இணைந்த தலம்தான் இந்த தலம். ஆனால் காமதேவன் இறந்ததுனால பூமியில் எந்த உயிர்களிடத்திலேயும் காதல் என்ற உணர்வு இல்லாமல் எல்லா இடத்திலேயும் அடாவடியும் அக்கிரமமும் நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் மன்மதனின் இழப்பை தாங்க முடியாத அவனுடைய மனைவி ரதிதேவியோ சிவபெருமானிடம் அழுது புலம்பி மன்றாடி தன்னுடைய கணவனை உயிருடன் மீட்டுத் தருமாறு கேட்கறாங்க. ரதிதேவியின் புலம்பலை கேட்டு மனமிறங்கிய சிவபெருமானோ மன்மதனை உயிர்ப்பிச்சு ரதிதேவியிடம் ஒப்படைக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் உயிர் பிழைத்த மன்மதன் உன் கண்களுக்கு மட்டுமே தெரிவான் என்று சிவபெருமான் ரதிதேவியிடம் சொல்கிறாரு. அப்பொழுது மன்மதனுக்கு மதன களிப்பு மருந்து என்னும் மருத்துவ முறையையும் கற்பிக்கிறாரு. அதனால் இந்த ஆலய திருக்காமேஸ்வரருக்கு வைத்தியநாதர் என்ற பெயரும் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆச்சரியங்களில் மற்றும் ஒன்று, இந்த ஆலய வளாகத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் மகுடத்தில் சிவபெருமானின் சிவலிங்க இலச்சனை பொறிக்கப்பட்டிருக்கும். இதற்கான காரணம் என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தன ஐஸ்வர்யங்களுக்கு சிவபெருமானே தலைவனாக இருந்தார். அந்த பொறுப்பை மகாலட்சுமி தாயாரிடம் இந்த ஆலயத்தில் தான் வழங்குறாரு. அதற்குரிய வரலாறு என்னன்னா, பாற்கடலை கடைந்து தேவாமிர்தத்தை எடுத்த பொழுது அசுரர்களை ஏமாற்றுவதற்காக நாராயண பெருமான் பெண் வேடமாக உருமாறுறாரு. அந்த அழகிய பெண்ணாக உருவமெடுத்த நாராயணன் மீது சிவபெருமான் மோகம் கொண்டு அவருடன் இணைந்து அவருக்கு பிறக்கும் குழந்தையே ஐயப்ப பெருமான். அதனால் லட்சுமி தாயாரோ நாராயணன் மீது கடும் கோபம் கொள்கிறாங்க. இந்த உலகத்திலேயே தலை சிறந்த புருஷன் நீங்கள், புருஷோத்தமன் என்ற பெயரோடு விளங்கிய உலக புருஷர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் நீங்கள் பெண் வேடமிட்டு இவ்வாறு செய்யலாமா அப்படின்னு நாராயணன் மீது கோபம் கொண்டு அவரோடு வாக்குவாதம் செய்து அவரை விட்டு பிரிந்து பூமிக்கு வந்துடுறாங்க. பூமிக்கு வந்த சிறிது நேரத்திலேயே மனம் மாறிய தாயாரோ மீண்டும் நாராயணனுடன் இணைந்து விடலாமா, வைகுண்டத்துக்கே சென்று விடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மனதிற்குள்ள ஒரு சிறிய நெருடல். நாம் அடிக்கடி நம் பதியான நாராயணனுடன் தகராறு செய்து கொண்டு மன வருத்தம் ஏற்பட்டு பிரிஞ்சு வந்துடுறோம். இனிமேல் இந்த நிலை ஏற்படக்கூடாது, இனிமேல் நம் பதியை விட்டு பிரிந்து வரக்கூடாது என்ற சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்த மகாலட்சுமி தாயாரோ சிவபெருமானை நினைத்து கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 1000 வருஷம் மேற்கொண்ட இந்த தவத்தின் முடிவில் சிவபெருமான் மனமிறங்கலை. அதனால் தன்னையே வில்வ மரமாக மாற்றி இந்த ஆலயத்தில் உள்ள சிவபெருமானுக்கு வில்வ இலையை உதிர்த்து சிவபெருமானை அர்ச்சிக்கிறாங்க. இந்த அர்ச்சனை தவம் மீண்டும் ஒரு 1000 வருடம் நீடிக்குது. இதனால் மனம் கலங்கிய சிவபெருமானோ தாயாரை நோக்கி இறங்கி வந்து, அம்மா, உனக்கு என்ன வரம் வேண்டும்? இந்த அளவுக்கு கடுமையான தவம் இருக்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு லட்சுமி தாயாரும், என் கணவனை விட்டு அடிக்கடி மன வருத்தம் ஏற்பட்டு அவரை பிரிந்து தனிமையில் வந்து துன்பப்படும் அவல நிலைக்கு ஆளாகிறேன். இனிமேல் என் கணவரை விட்டு ஒரு நாளும் பிரிந்து வர முடியாத வரத்தை எனக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமானிடம் தாயார் வேண்டி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் நீண்ட காலமாக தன் மனைவியை பிரிந்து இருந்த நாராயணனும் தன் மனைவியை பார்க்க அப்பொழுது அங்கே வந்து கொண்டிருக்காரு. அப்போ சிவபெருமான் மகாலட்சுமி தாயாரை நாராயணனின் வலது மார்பில் சால கிராமமாக பொருத்தி விடுறார். இனி நீ உன் வாழ்நாளில் எப்பொழுதும் உன் கணவனை விட்டு பிரியவே மாட்டாய் அப்படின்ற வரத்தையும் கொடுக்கிறாரு. வரத்தை கொடுத்த சிவபெருமான் நீடூழி வாழ்க என்று வாழ்த்திவிட்டு திரும்பிய அந்த சமயத்தில் லட்சுமி தாயார் ஐயனிடம், ஐயனே, இவ்வளவு காலம் நீண்ட தவம் இருந்த பின்பு எனக்கு என் வாழ்க்கையில் அடைய முடியாத இன்பமான என் கணவனை விட்டு பிரியவே முடியாத வரத்தை கொடுத்த நீங்கள் மீண்டும் எனக்கு ஒரு வரம் வேண்டும், எனக்கு தருவீங்களா அப்படின்னு ஐயனிடம் கேட்டு நிற்கிறாங்க. தாயே, உனக்கு இன்னும் என்னம்மா வேண்டும், வேண்டுவதை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட தாயாரோ, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஐஸ்வர்யங்களுக்கும் நீங்களே இதுவரையில் தலைவனாக இருக்கீங்க. அந்த ஐஸ்வர்யங்களுக்கு தலைவியாக இருக்கும் பொறுப்பை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு ஐயனிடம் வேண்டி நிற்கிறாங்க. இதனை கேட்ட நம் தலைவன் ஐயன் பகவான் பரமேஸ்வரன் எதையுமே யோசிக்கல, தந்தோம் அப்படின்னு அடுத்த நிமிஷமே தாயாரிடம் அனைத்து ஐஸ்வர்யங்களுக்கும் உரிய தலைமை பொறுப்பை அவங்களுக்கே கொடுக்கறாங்க. மீண்டும் மனமகிழ்வோடு இருந்த சிவபெருமான் என்னால் கொடுக்கப்பட்ட ஐஸ்வர்யம் என்ற அடையாளத்திற்காக ஒரு சிவலிங்கம் பொறிக்கப்பட்ட மணிமகுடத்தை தன் கையாலேயே லட்சுமி தேவிக்கு சூட்டி மகிழ்ச்சி அடைகிறாரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த லட்சுமி தாயாரை இன்றும் இந்த ஆலய வளாகத்தினுள் சென்று மகிழலாம். இந்த ஆலய சிவபெருமானை வணங்கி பின்பு இந்த லட்சுமி தாயாரையும் வணங்கும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கறாங்க. வேறு எந்த ஆலயத்தில் சென்றாலும் சித்திக்காத காரியம் இந்த ஆலயத்தில் அமர்ந்து தவம் செய்யும் போது சித்திக்கும் அப்படின்னு போகர் தன்னோட நூலில் சொல்கிறாரு. போகர், புலிப்பாணி, பாம்பாட்டி சித்தர்கள் அவர்களுடைய தலைமையில் எண்ணற்ற சித்தர்கள் இந்த திருக்காமேஸ்வரர் ஆலயத்தை சூழ்ந்து தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்கிறாங்க. போகர் இந்த ஆலயத்தில் சிவபோக சக்கரத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு.
இந்த சிவபோக சக்கரம் பிரதிஷ்டை செய்த காலத்திற்கு பிறகுதான் பழனியில் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட முருகர் சிலை நிறுவப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா பழனிக்கு முன்னரே உருவான ஆலயம் இந்த திருக்காமேஸ்வரர் ஆலயம். நாம் கேட்கும் வரத்தையும் கேட்கும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய லட்சுமி தாயாரும் அமைந்துள்ள இந்த திருத்தலத்தில் நாமும் சென்று இந்த லட்சுமி தாயாரை வணங்கி வேண்டும் பொழுது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களுக்கும் நாமும் ஆளாகலாம். கல்வியில் தங்கள் குழந்தைகள் மேம்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள்லாம் தங்கள் குழந்தைகளை இந்த ஆலயத்தில் உள்ள ஞான பைரவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய 4:30 6 ராகு காலத்தில் செவ்வரளி மாலை அணிவித்து இந்த ஞான பைரவரை வணங்கி வரும் பொழுது கண்டிப்பாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் உள்ள திருக்காமேஸ்வர பெருமானையும் சிவகாமி சுந்தரி தாயாரையும் கண்டிப்பாக இந்த ஆலய வளாகத்தில் உள்ள லட்சுமி தாயாரையும் வணங்கி வரும் பொழுது நிறைந்த செல்வம் கண்டிப்பாக பெருகும். அது மட்டுமல்ல, திருமண தடை விலகவும் தம்பதிகள் ஒற்றுமை ஓங்கவும் இந்த ஆலய வழிபாடு கண்டிப்பாக கை கொடுக்கும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் உள்ள சிவகாமி சுந்தரி உடனுறை திருக்காமேஸ்வர பெருமானை நாமும் வணங்கி பல்வேறு நலங்களையும் வளங்களையும் பெற்று மகிழ்வோம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புதியதாக நம்ம பதிவை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம்.